கரூர் செல்லும் தவெக தலைவர் விஜய்? வெளியான தகவல்.
நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் 17ஆம் தேதி கரூர் சென்று கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தவெக தலைவர் விஜய் கரூர் செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் பரப்புரை செய்த போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் உடலுக்கு அன்றிரவே முதலமைச்சர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். இதேபோன்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, சீமான், பிரேமலதா விஜயகாந்த், கமல்ஹாசன் உள்ளிட்டோரும் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினர். ஆனால் தவெக தலைவர் விஜய் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காதது விமர்சனத்தை ஏற்படுத்தியது. பின்னர் 3 நாட்கள் கழித்து கரூர் சம்பவம் தொடர்பாக தவெக தலைவர் விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு வீடியோ காலில் விஜய் ஆறுதல் தெரிவித்தார். அப்போது விரைவில் நேரில் வந்து சந்திப்பேன் என்று விஜய் உறுதியளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுடன் உறுதியாக நிற்பேன் என்றும் விஜய் தெரிவித்தார். அதேபோல் தவெக தலைவர் விஜய் கரூர் செல்ல அனுமதி கேட்டு தவெக சார்பில் தமிழக டிஜிபிக்கு மின்னஞ்சல் அனுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த டிஜிபி அலுவலகம், விஜய் கரூர் செல்லும் தேதி, நேரம், இடம், வரும் வழி, நிகழ்ச்சி நிரல் விபரத்தை கரூர் எஸ்பிக்கு சமர்ப்பிக்க வேண்டும். விவரங்களை அளித்த பிறகு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை உள்ளிட்டவை குறித்து ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என பதிலளித்திருக்கிறது. இதற்கிடையில் சிபிஐ விசாரணை கோரி தவெக சார்பில் தொடரப்பட்ட வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு, தவெக, பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் தங்கள் வாதங்களை முன்வைத்தனர். மேலும் இந்த விவகாரத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய அவகாசம் வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு சார்பில் கேட்கப்பட்டது. அதனை ஏற்ற உச்சநீதிமன்றம் வழக்கை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தது. மேலும் அனைத்து தரப்பு பிரமாண பத்திரங்களையும் தாக்கல் செய்த பின் இந்த வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் எனவும் அறிவித்தது. இந்த நிலையில் தவெக தலைவர் விஜய் 17ஆம் தேதி கரூர் செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் 17ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் கரூருக்கு நேரில் சென்று அங்கு பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.